Hi Kallikkaatu Kuyil friends, happy morning to all. இன்றைக்கி வந்துட்டு ரோஜா நாற்றுகளின் பொய் வளர்ச்சியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து பனி ரோஜா செடி. நான் வந்து பிடுங்கி நட்டப்ப குச்சி குச்சியாக இருந்தது. இதை ப்ரூன் பண்ணி ஒரு 3 நாற்றுகளும் நான் நட்டு வச்சுருந்தேன். இப்போ இந்த ரோஜா செடியும் நல்லா துளிர்த்து நல்லா செழிப்பாக வளர்ந்துருச்சு. நான் நட்டு வச்ச நாற்றுகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பூ வச்சிருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு நாற்று. பக்கத்தில் மொட்டு வச்சிருக்கக்கூடிய இன்னொரு நாற்று இருக்குது. மொத்தம் 3 நாற்றுகள் வச்சுருந்தேன். எப்பயுமே ரோஜா நாற்றுகளை குச்சியாக கட் பண்ணி நம்ம நட்டு வைக்கும் பொழுது ஒரு 14 நாளில் துளிர்த்து வளருங்க. அந்த கிளைகளில் சின்ன சின்ன துளிர்கள் வளர ஆரம்பிக்கும். இது பாருங்கள், மொட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி துளிர் வந்த உடனே ஆஹா நம்ம ரோஜா நாற்று வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி பிடுங்கிடக்கூடாது. இங்கே பாருங்கள், 3மே துளிர்த்து வந்தது. ஆனால் அதில் ஒரு குச்சி காஞ்சி போச்சு பாருங்கள். இதுதான் வந்து பொய் வளர்ச்சி. ஒரு 15 நாளில் துளிர் வரும். ஆனால் அது அடுத்து பெரிய இலைகளாக கிளைகளாக மாறாமல் அப்படியே காஞ்சி போயிடும். ஆனால் இந்த மாதிரி இலைகள் வச்சு கிளச்சி மொட்டுக்கள் பூக்கள் வந்துருச்சு அப்படின்னாவே ரோஜா நாற்று முழுமையாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ ரோஜா நாற்றுகளின் பொய் வளர்ச்சியை பார்த்து ஏமாந்துடாதீங்க. இந்த மாதிரி நல்லா கிளச்சி மொட்டு வச்ச பிறகு பிடுங்கி வேறொரு தொட்டியில் வைங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Subscribe, Bell பட்டனை கிளிக் பண்ணுங்க.
Thank you.